இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு கல்லக்காய் அறுவடை வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கவங்களோட காடு தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு கல்லக்காய் செடி போட்டோன்னே இந்த மாதிரி குட்டி குட்டியாக வளர்ந்துருந்துச்சு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஏரிக்கு வந்து தண்ணி வரல, இந்த மாதிரி செடிலாம் இருந்தது ஏரியில். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கல்லக்காய் செடியெலாம் வளர ஆரம்பிச்சிச்சு. மழை பார்த்திங்கன்னா அவ்வளோக்கு இல்லவே இல்லைங்க. ஒரே ஒரு டைம் தான் காடு கொத்துனாங்க. அதுக்கப்புறம் மழை வரவே இல்லை ரெண்டாவது காடு கொத்துறதுக்கெலாம். மழை வராதனாலேயே செடியெலாம் அப்படியே ரொம்ப காஞ்ச மாதிரி அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் இடையில பார்த்திங்கன்னா ஏரிக்கு வந்து தண்ணி வந்துருச்சு. அதனால என்ன பண்ணாங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு வயலு கல்லக்காய் செடி வந்து பிடுங்கிதாகணும், இல்லைன்னா அது ஃபுல்லாக முழுகிடும். அதை மட்டும் பிடுங்கி எடுத்துட்டாங்க முன்னாடியே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு கொஞ்சம் ஒரு வாசம் தெளிக்கிற அளவுக்கு தாங்க மழை தூருச்சு. அந்த மழையிலேயே பிடுங்கிடலாம், இன்னும் விட்டோம் அப்படின்னா தலையெல்லாம் பழுத்து கொட்டிடும் அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டு பக்கத்துலேயே இருக்கிறதுனால நான் எங்கள் அம்மா வந்திருந்தாங்க. அது நான் எங்கள் அம்மா எங்கள் ஆயா எல்லாருமே போயிட்டு நம்மளும் கல்லக்காய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கல்லக்காய் பறிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுன்னா எல்லாருமே வீட்டில் யாரெல்லாம் சும்மா இருக்காங்க அவங்க எல்லாருமே கிளம்பி வந்துடுவாங்க குடும்பமாகவே. இப்போ பெரியவங்களாம் இருக்காங்க அப்படின்னா வீட்டில் இருக்கவங்களாம் வந்து செடி பிடுங்கி போட்டு போனாங்க அப்படின்னா அவங்க வந்து பறிப்பாங்க. இப்போ ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வேலை செஞ்சதுக்கு வந்துட்டு காசாக வாங்காமல், கூலி வந்து காசாக வாங்காமல் கடலக்காயாக வந்துட்டு வாங்கிட்டு போவாங்க. இப்போ வந்துட்டு மழை இல்லாதனால கடலக்காய் வந்துட்டு நிறைய இல்லை, செடிக்கு வந்து 4-5 காய் அந்த மாதிரி தான் இருந்தது. அதனால் எப்படின்னா கொஞ்சம் சேர்த்தியே தருவாங்க. 4 வெள்ளத்தில் ஒரு வெல்லம் கொடுத்தாங்க கடலக்காய் வந்துட்டு. இப்போ நிறைய காய் இருந்தது அப்படின்னா 7 வெள்ளத்தில் ஒரு வெல்லம், 8 வெள்ளத்தில் ஒரு வெல்லம் அந்த மாதிரி தருவாங்க. காலையிலேயே வந்துட்டு செடி எல்லாருமே கொஞ்சம் காலையில் வந்து பிடுங்கினோம் அப்படின்னா கொஞ்சம் ஈரப்பதமாக இருக்கும். கொஞ்சம் செடி பிடுங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். பாருங்கள், கடலக்காய் வந்துட்டு ரொம்ப கம்மியாக தான் இருந்தது செடியில். அப்புறம் எல்லாருமே காலையில் நேரமாக வந்து செடி பிடுங்கி போட்டுட்டு அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டு வந்துட்டு கடலக்காய் பறிப்பாங்க. மதியானம் சாப்பாட்டுக்கெலாம் போக மாட்டாங்க. அங்கே காட்டிலே உட்காந்து சாப்பிட்டு பறிக்கிறதுல தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க.
நாங்களும் பார்த்திங்கன்னா கடலக்காய் போடுவோம். ஆனால் இந்த 2 வருஷமாக வந்துட்டு எங்கள் ஆயாக்கு வேறு உடம்பு சரியில்லையா, அதனால் வந்துட்டு கடலக்காய் போடலை. அதனால் சரி பக்கத்தில் வந்து இப்படி நம்ம கடலக்காய் பிடுங்கிட்டு போனோம் அப்படின்னா சாப்பிட்றதுக்குனாச்சும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். எங்கள் அம்மா வீடும் பக்கத்தில் இருக்கனால எங்கள் அம்மாவும் வந்துட்டாங்க. இது வந்து எங்கள் ஆயா 2 பேருமே சேர்ந்து கடலக்காய் செடியெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு இருந்தாங்க. கரெக்டாக பார்த்திங்கன்னா ஹோட்டலி லீவில் தான் இந்த கடலக்காய் பிடுங்கிறது வரும். யாரெல்லாம் வந்துட்டு சின்ன வயசில் போய் கடலக்காய் இந்த மாதிரிலாம் பறிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான்லாம் ஸ்கூல் லீவுக்கு ஆயா வீட்டுக்கு வரும்போது பார்த்திங்கன்னா பக்கத்துலலாம் கடலக்காய் பிடுங்கும் போது எங்கள் ஆயா வந்து எங்கள் எல்லாரையுமே கூட்டிகிட்டு போவாங்க. நாங்கள் எல்லாருமே போய் கடலக்காய் பறிக்கிறதுக்கு போவோம். கரெக்டாக அந்த லீவில் தான் வரும். இதுவும் அந்த 10 நாள் லீவ் விடுவாங்க இல்லையா, அப்போ தான் வந்து பறிக்கிறது வரும். அந்த ஞாபகம்லாம் வந்துருச்சு இப்போது. இந்த கடலக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டியாக தான் இருக்கும். இது வந்துட்டு குத்துக்காயின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து கொடிக்காயின்னு இருக்குது. அது வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடலக்காய் வந்துட்டு பெருசாக இருக்கும், அது கொடி மாதிரி ஓடும். இது பார்த்திங்கன்னா அப்படியே செடி மாதிரி நெட்டாக வளரும். அதுதான் ரெண்டுக்கு இருக்கிற டிஃப்ரென்ஸு. வெயிலுனா பயங்கர வெயிலுங்க. வெயில் பார்த்திங்கன்னா பயங்கர வெயிலுங்க, அப்படியே நெருப்பு சுடுற மாதிரி இருக்குது. எல்லாருமே தலையில் ஏதோ ஒரு துண்டு போட்டுட்டு உட்காந்து பறிச்சிட்டு இருந்தாங்க. என்னால் வெயிலே தாங்கவே முடியலைங்க. நான்லாம் நிழல்ல போய் எடுத்து போட்டு உட்காந்து பறிச்சிட்டு இருந்தேன். இல்லை நானும் துண்டு போட்டுக்கிட்டேன். கடலக்காய் வந்துட்டு பார்த்திங்கன்னா வெயிலெலாம் பார்த்தா ஆகுமாங்க. உட்காந்து ஃபுல்லாக பறித்தோம் அப்படின்னா தான் ஏதோ நம்மளும் கொஞ்சம் கடலக்காய் வாங்கிட்டு போக முடியும். காட்டுக்காரங்களாம் பார்த்திங்கன்னா ஒரே புலம்புலுங்க. எப்பயுமே விதைக்காய் வந்துட்டு வீட்டில் வச்சுருப்பாங்க. அது இல்லாமே 15,000 ரூபாய் செலவாச்சு அந்த மாதிரி சொன்னாங்க. மழை இல்லாதனால பார்த்திங்கன்னா காயே இல்லை. மழை வந்து இன்னொரு 2 மழை பெஞ்சிருந்து அப்படின்னா நிறைய காய் இருந்திருக்குங்க. இந்த பாட்டிலாம் பார்த்திங்கன்னா உட்காந்து எடுத்த விட்டு எந்திரிக்கலைங்க, அப்படியே ஃபுல்லாக உட்காந்து பறிச்சுட்டே இருந்தாங்க. எல்லாருமே அவங்கவுங்க வீட்டில் இருந்து வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பறிச்சிட்டு இருந்தாங்க. 2 நாள் மொத்தம் கடலக்காய் பறித்தாங்க. இது வந்துட்டு ஃபஸ்ட் நாள் காலையிலேருந்து பார்த்திங்கன்னா அப்படியே ஈவினிங்கே ஆயிடுச்சு. சாயந்தரத்தில் உட்காந்து பறிக்கிறதுக்கு நல்லா தான் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா பறிச்சுட்டு அந்த கொடியெல்லாம் வந்துட்டு அப்படியே உதறி விடணும். இல்லை அப்படின்னா ஒட்டுக்கா கிடந்தா ஒரு மாதிரி ஆகிடும் அந்த கொடியெல்லாம். ஈவினிங் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரும் வந்தார், எங்களுக்கு கொஞ்ச நேரம் வந்து பறித்து கொடுத்துட்டு இருந்தார். இந்த மாதிரி எல்லாருமே அவங்க ஃபேமிலியில் இருக்க எல்லாருமே வந்துட்டு சேர்ந்து எல்லாருமே பறிப்பாங்க. நல்லாயிருக்கும். களைக்காட்டில் எல்லோரும் நியாயம் பேசிட்டு ஜாலியாக நல்லா இருந்தது அந்த அனுபவம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைம் பார்த்திங்கன்னா அந்த கடலக்காய் சாப்பிட்றதுக்குனே அவ்வளோ காக்கா எங்கே இருந்துச்சுன்னே தெரில. நிறைய காக்கா வந்துட்டு கடலக்காய் பறித்து சாப்பிட்டு இருந்துச்சு. அது செடியில் இருக்கிறதெல்லாம் சாப்பிடல, நாங்கள் பறித்து வச்சுருந்தோம் அப்படின்னா அதில் எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட் நாள் வந்துட்டு டைம் ஆகிடுச்சு. அதனால எல்லாருமே பறிச்சுட்டு அவங்கவுங்க பறிச்சது எல்லாமே அளந்து தருவாங்களே அதுக்கு வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. நாங்களும் கிளம்பிட்டோம்.
எங்களது எடுத்துகிட்டு போகிறதுக்கு வந்துட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்தார். இந்த ஒரு சாக்கு, அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் ஒரு பக்கெட்டு, இன்னொரு அரை சாக்கு அந்த மாதிரி பறிச்சிருந்தோம் நாங்கள். அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கள் கடைக்கு முன்னாடி தான் போட்டு எப்பயுமே அளப்பாங்க. இந்த மாதிரி இப்போ அளக்குறாங்க இல்லையா, அது வந்துட்டு சின்ன கூடை மாதிரி இருக்குல்ல, அது வந்து கொட்டைப்பட்டின்னு சொல்லுவாங்க. அதில் வந்துட்டு 4 மொத்தம், அவங்களுக்கு 3 நம்மளுக்கு 1. காட்டுக்காரங்களுக்கு வந்துட்டு 3 கொட்டைப்பட்டி, நம்மளுக்கு ஒரு கொட்டைப்பட்டி அந்த மாதிரி கொடுத்தாங்க. காய் வந்து கம்மியாக இருக்கனால இப்படி கொடுக்குறாங்க. நிறையா இருந்துச்சு காய் செடியில் நிறையா இருந்ததுன்னா 6ல் ஒரு வெள்ளம், 7ல் ஒரு வெள்ளம் அந்த மாதிரி தான் தருவாங்க. காய் கம்மியாக இருக்கனால வந்து இப்படி கொடுக்குறாங்க. காட்டுக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காய் கொடுத்தது, முன்னாடி கூலி கொடுத்தது, காடு குத்துறதுக்கு அதெல்லாம் போக பார்த்திங்கன்னா அந்த கள்ளத்தலை வந்துட்டு ஆட்டுக்காகுங்க, அவ்வளோதான். அவங்களும் ஒரே புலம்பல். இதுதான் நாங்கள் பறிச்சது. காலையிலேயே ஒரு 8 மணிக்கு போயிருப்போம்னு நினைக்கிறேன். சாயந்தரம் 6 மணி ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் பறிச்சது இதெல்லாம். கொடிக்காயை விட இந்த குத்துக்காய் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாகவே இருக்கும். ஃபஸ்ட் நாள் அளந்து முடிச்சாச்சுங்க. அப்புறம் ரெண்டாவது நாள் வந்துட்டு ரெண்டாவது நாளும் செடி பிடுங்கிறதுக்கு வந்துட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா மேல் வயல்லாம் தாண்டி இப்போ மூணாவது வயலுக்கு வந்தாச்சு. ரெண்டாவது நாள் ஏரி தண்ணி தெரியுதுங்களா? அந்த சைடு பாருங்கள் தெரியுது. அங்கே தான் ஏரி இருக்குது, தாரமங்கலம் ஏரி. அது வந்து ஃபுல்லாக நம்பி கொடி போயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா இப்போ பார்க்குறதும் ஒரு கடலக்காய் செடி வயல் தாங்க. ஃபுல்லாக தண்ணி வந்ததுனால அது முன்னாடியே வந்து பறித்து எடுத்துட்டாங்க. நிறைய மீன் குட்டியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்னு நிறைய மீன் இருக்குது இதில். ஏரிக்கு தண்ணி வந்தால் மீன் பிடிக்கிறவங்களுக்குலாம் ஒரே ஜாலி தாங்க. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. கொஞ்ச நாள் போயிடுச்சு அப்படின்னா நல்லா பெருசாகிடும். அப்போ வந்து நிறைய பேர் மீன் பிடிப்பாங்க. பார்க்குறதுக்கே நல்லா இருந்தது. அது ஈவினிங் டைமு இந்த மாதிரி தண்ணி பார்க்குறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. மற்ற காடு எல்லாமே காஞ்சி தான் இருந்தது. இந்த தண்ணிக்கு பக்கத்தில் ஒரு வயல் இருக்குது, அது மட்டும் நல்லா ஈரமாக இருந்தது. ஏன்னா இந்த தண்ணி பக்கத்தில் இருக்கனால அதோட ஓதடிச்சு நல்லா கொஞ்சம் ஈரமாக இருந்தது. அடுத்த நாளும் பார்த்திங்கன்னா செடியெலாம் எல்லாம் பிடுங்கி போட்டு உக்காந்து பறிச்சிட்டு இருந்தோம்.
இதான் மேல் வயல்லக்கா, போய் பொறுக்குங்க போங்க, யாருதுன்னு தெரியும்.
நான் வந்துட்டு அந்த ஈரமாக இருக்குல்லையே அது பக்கத்தில் போய் பிடுங்கி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிடுங்கி பார்த்தேன். மண் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஈரமாக இருந்துச்சு. அங்கே ஃபஸ்ட்லலாம் பார்த்திங்கன்னா அப்படியே காஞ்சி செடியே வர வரன்னு போயிடுச்சு. ஆனால் அது தண்ணி பக்கத்தில் இருக்கனால நல்லா இருந்தது. இங்கே பாருங்கள் பிடுங்குறாங்க, இங்கெல்லாம் வர வரன்னு கிடந்தது. அந்த தண்ணி இருக்கிறதுக்கு கொஞ்சம் பக்கத்தில் தாங்க அப்படி இருந்துச்சு. இந்த சைடு எல்லாமே கொஞ்சம் காஞ்சி தான் கிடந்தது.
செடியெல்லாம் பார்த்திங்கன்னா பறிச்சுட்டு போட்டதெல்லாமே காட்டுக்காரங்களே வந்து இந்த மாதிரி உதறி காய வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உட்டானா அள்ளி வச்சுருவாங்க. இதை வந்துட்டு பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் சைடு வந்து குத்தாரின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி குத்தாரி போட்டுட்டு மேலே ஓலைக்கட்டெல்லாம் வச்சு மழை பெஞ்சா கூட அந்த தண்ணிலாம் கீழே வர மாதிரி பண்ணிடுவாங்க. பறிச்சுட்டு வர பறிச்சுட்டு வர இந்த மாதிரி மீதி கொடியெல்லாம் அள்ளி வச்சிட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணி பக்கத்தில் இருந்த கலக்காய் செடிக்கிட்ட பண்ணைக்கீரை முளைச்சிருந்ததுங்க. அப்படியே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அவ்வளோ தலை தலைன்னு செம்மையாக இருந்துச்சு. பார்க்கவே ஆசையாக இருந்துச்சு. எங்கள் வீட்டில் புளிச்சக்கீரை இருக்கா, அது கூட வந்துட்டு இந்த பண்ணைக்கீரை சேர்த்து கடைஞ்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா நான் வந்துட்டு கடலக்காலாம் பறிக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும்போதே வந்து இந்த பண்ணைக்கீரைலாம் அறுத்துட்டு போய் வச்சுட்டு அப்புறம் நம்ம கடலக்காய் பறிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு தலை பார்த்திங்கன்னா ஊசி ஊசியாக இருந்துச்சு, ஒவ்வொரு தலை குண்டாக இருந்தது. இதுலேயே 2 வெரைட்டி இருந்தது பண்ணைக்கீரையிலேயே. சூப்பராக இருந்ததுங்க தலை. ஃப்ரீயாகவே சாப்பிட கிடைக்கிது. அப்புறம் ஒரு உமா அதில் பூவும் பூத்துருந்தது. பண்ணை பூ யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க? தை மாதம்லாம் பார்த்திங்கன்னா டெய்லியும் வாசல் தெளித்து கோலம் போட்டு பிள்ளையார் வச்சு இந்த பண்ணை பூ, பூசணி பூ அதெல்லாம் வைக்கிறதுக்கு வந்துட்டு இந்த பண்ணை பூ வந்து யூஸ் ஆகும். அங்கங்கே முளைச்சிருந்தது நிறைய பண்ணைக்கீரை. அது எல்லாமே நான் வந்து ஒரு அருவாள் வச்சுட்டு அறுத்து எடுத்துகிட்டு போயிட்டேன் புளிச்சக்கீரையில் போட்டு செய்கிறதுக்கு.
இப்ப எல்லாம் தெரியுது.
அப்புறம் கீரையெல்லாம் பறித்து வச்சுட்டு திருப்பியும் கடலக்காய் பறிக்கிறதுக்கு வந்துட்டேங்க.
அங்கால போறதும் தெரியுது.
எங்கே போனாலும் சரி எங்கள் வீட்டில் இருக்கிற டாகிஸ்லாம் வந்து பாருங்கள் அங்கே தான் உட்காந்துட்டுருக்கு. வெயிலும் பார்க்குறது இல்லைங்க, வந்து கூடவே உட்காந்துட்டு இருப்பாங்க. ஜாக்கு போயிட்டுருக்குறான் பாருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடுத்த நாளும் கொஞ்சம் 6 மணி 5:30 வரைக்குமே பறிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்துட்டு காய் வந்து அளந்து வாங்கியாச்சு. நாங்கள் வந்து எங்கள் அம்மா வீடு அப்புறம் எங்கள் ஆயா, அதாவது எங்கள் மாமியார் எல்லாருமே சேர்ந்து தான் பறித்தோம். அதனால் வந்த காயை பார்த்திங்கன்னா நான் எங்கள் அம்மா நாங்கள் வந்துட்டு ஆளுக்கு பாதி பாதியாக பிரித்து எடுத்துக்கிட்டோம்.
ஆமாடா.
எல்லாருமே 6 மணி வரைக்கும் பறிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் அளந்து வாங்கிட்டு போனாங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா நாங்கள் மொத்தமாக இவ்வளோ காய், அதாவது எனக்கு இவ்வளோ காய், எங்கள் அம்மாவுக்கு இவ்வளோ காய். இதுதான் வல்லன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து 4 வல்லம் பறித்தோம்னா அவங்க காட்டுக்காரங்களுக்கு 3 வல்லம், நம்மளுக்கு ஒரு வல்லம் அந்த மாதிரி. இது வந்து 2 நாள் காய்ங்க. 2 நாளாக நாங்கள் ஒரு வல்ல காய் சாப்பிட்ருப்போம். மொத்தம் எங்களுக்கு 4 வல்லம், எங்கள் அம்மாவுக்கு 4 வல்லம், மொத்தம் 8 வல்ல காய் வாங்கியிருப்போம்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.